வணக்கம் கிரிக்கெட் ரசிகர்களே, இன்று நாம் நாக்பூரிலுள்ள விதர்பா கிரிக்கெட் சங்க மைதானத்தில் கூடியிருக்கிறோம். இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த அனல் பறக்கும் முதல் டி டுவெண்டி போட்டியின் நேரடி வர்ணனைக்கு உங்களை வரவேற்கிறேன். மைதானம் முழுவதும் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. எங்கு பார்த்தாலும் நீல உடை அணிந்த இந்திய ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரிக்கிறார்கள். டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. ஆனால் அவர்கள் அந்த முடிவை நினைத்து வருந்தும் அளவிற்கு ஒரு சூறாவளி ஆட்டம் இங்கே அரங்கேறியது. ஆம், நான் பேசுவது நமது இளம் புயல் அபிஷேக் சர்மா மற்றும் சுழல் மாயாவி வருண் சக்கரவர்த்தி ஆகியோரின் அபாரமான செயல்பாடுகளைப் பற்றித்தான். முதலில் இந்திய அணியின் பேட்டிங் பற்றி பேசுவோம். தொடக்கமே நமக்கு கொஞ்சம் சறுக்கல்தான். சஞ்சு சாம்சன் பத்து ரன்களிலும், நீண்ட இடைவேளைக்குப் பிறகு வந்த இஷான் கிஷான் வெறும் எட்டு ரன்களிலும் ஆட்டமிழந்து வெளியேறினார்கள். ஸ்கோர்போர்டில் இருபத்தி ஏழு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். மைதானமே ஒரு கணம் அமைதியானது. ஆனால் அந்த அமைதியை உடைக்க களத்திற்குள் நுழைந்தார் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மாவின் ருத்ரதாண்டவம். நண்பர்களே, அபிஷேக் சர்மா களமிறங்கிய அந்த நிமிடம் முதல் நாக்பூர் மைதானம் ஒரு போர்க்களமாக மாறியது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிரணியின் பந்து வீச்சாளர் ஜேக்கப் டஃபி வீசிய அந்த முதல் பந்தையே ஒரு தீர்க்கமான பார்வையுடன் எதிர்கொண்டார். எந்தவித தயக்கமும் இல்லை, பயமும் இல்லை. குறிப்பாக டஃபி வீசிய அந்த ஷார்ட் பிட்ச் பந்து, அபிஷேக் சர்மா அதை கணித்த விதம் அற்புதம். பேக்ஃபுட்டில் சென்று முழு பலத்தையும் கொடுத்து அதை மிட்விக்கெட்டிற்கு மேலே ஒரு இமாலய சிக்ஸராக பறக்கவிட்டார். அங்கிருந்த ரசிகர்கள் அந்த பந்தை கேட்ச் பிடிக்க வேண்டிய நிலை உருவானது. அங்கிருந்து தொடங்கியது அபிஷேக் சர்மாவின் வானவேடிக்கை. அடுத்ததாக பந்து வீச வந்த கைல் ஜேமிசன் நியூசிலாந்தின் உயரமான வேகப்பந்து வீச்சாளர். ஆனால் அபிஷேக் சர்மாவிற்கு உயரம் ஒரு பொருட்டே இல்லை. ஜேமிசன் வீசிய யார்க்கர் லென்த் பந்தை சாமர்த்தியமாக ஒதுங்கி கவர்ஸ் திசையில் ஒரு பவுண்டரிக்கு விரட்டினார். என்ன ஒரு டைமிங்! பேட்டில் பட்ட சத்தம் மைதானத்தின் மூலை முடுக்கெல்லாம் எதிரொலித்தது. நியூசிலாந்து கேப்டன் சாண்ட்னர் ஸ்பின்னர்களை கொண்டு வந்து அபிஷேக்கை கட்டுப்படுத்த நினைத்தார். இஷ் ஜோதி பந்து வீச வந்தார். ஆனால் ஸ்பின்னர்களை எதிர்கொள்வதில் அபிஷேக் ஒரு அசுரன் என்பதை மீண்டும் நிரூபித்தார். ஜோதி வீசிய கூக்லி பந்தை சரியாக கணித்து லாங் ஆன் திசையில் மீண்டும் ஒரு சிக்சர். பந்து ஸ்டேடியத்தின் மேற்கூரையை தொட்டு திரும்பியது. வெறும் இருபத்தி இரண்டு பந்துகளில் தனது அரை சதத்தை பூர்த்தி செய்தார் அபிஷேக் சர்மா. இது நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு இந்திய வீரர் அடித்த அதிவேக அரை சதங்களில் ஒன்று. அரை சதம் அடித்த பிறகும் அவர் வேகம் குறையவே இல்லை. மாறாக இன்னும் ஆக்கிரமமானார். எட்டாவது ஓவரில் மிச்சல் சாண்ட்னர் வீசிய பந்து, அது ஒரு ஸ்லாட் டெலிவரி. அபிஷேக் சர்மா முழங்காலிட்டு ஸ்லாக் ஸ்வீப் செய்தார் பாருங்கள். பந்து நேராக டீப் ஸ்கொயர் லெக் திசையில் மைதானத்திற்கு வெளியே சென்றது. தொண்ணூத்தி ஐந்து மீட்டர் சிக்ஸர் அது. வர்ணனையாளர் அறையிலிருந்த நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினோம். அந்த ஷாட்டில் இருந்த தன்னம்பிக்கை இந்திய அணியின் புதிய டி டுவெண்டி அணுகுமுறையை பறைசாற்றியது.
மறுமுனையில் சூரியகுமார் யாதவ் நிதானமாக ஆட, அபிஷேக் சர்மா தனியாளாக நியூசிலாந்து பந்துவீச்சை சிதறடித்தார். அவர் அடித்த ஒவ்வொரு சிக்ஸரும் ரசிகர்களின் உற்சாகத்தை பல மடங்கு அதிகரித்தது. மொத்தம் எட்டு சிக்ஸர்கள். நினைத்துப் பாருங்கள், ஒரே இன்னிங்ஸில் எட்டு சிக்ஸர்கள், அத்துடன் ஐந்து பவுண்டரிகள். இறுதியாக முப்பத்தி ஐந்து பந்துகளில் எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்து இஷ்ஜோதியின் பந்துவீச்சில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். ஆனால் அவர் ஆட்டமிழந்து வெளியேறியபோது ஒட்டுமொத்த மைதானமும் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தியது. இந்திய அணியின் ஸ்கோர் ராக்கெட் வேகத்தில் உயர காரணம் இந்த அபிஷேக் சர்மாவின் அதிரடி புயல் இன்னிங்ஸ். இந்தியா இருபது ஓவர்கள் முடிவில் இருநூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்தது. இடைவேளைக்குப் பின் நியூசிலாந்து சேசிங் மற்றும் வருண் சக்கரவர்த்தியின் மாயம். இப்போது நியூசிலாந்து அணி இருநூற்று முப்பத்தி ஒன்பது ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை நோக்கி களமிறங்கியது. ஆரம்பத்தில் டெவான் கான்வேயை அர்ஷ்தீப் சிங் வெளியேற்றினாலும் கிளென் பிலிப்ஸ் மற்றும் மார்க் சாப்மன் ஜோடி இந்திய பந்துவீச்சாளர்களுக்கு தலைவலியாக மாறத் தொடங்கினர். இருவரும் சேர்ந்து பவுண்டரிகளும் சிக்சர்களுமாக விளாச ஒரு கட்டத்தில் நியூசிலாந்து அணி ஆட்டத்திற்குள் வருவது போல தோன்றியது. சரியாக அந்த நேரத்தில்தான் கேப்டன் சூரியகுமார் யாதவ் தனது துருப்புச் சீட்டை இறக்கினார். அவர்தான் நமது தமிழகத்தின் வருண் சக்கரவர்த்தி. வருண் சக்கரவர்த்தி பந்து வீச வந்தபோதே நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களின் முகத்தில் ஒரு கலக்கம் தெரிந்தது. அவரது பந்துவீச்சு ஆக்ஷன், பந்து எந்த பக்கம் திரும்பும் என்று கணிக்க முடியாத அந்த மர்மம், அதுதான் வருணின் பலம். வருண் வீசிய முதல் ஓவர், டிம் ராபின்சன் களத்திலிருந்தார். வருண் ஒரு கேரம் பாலை வீசினார். ராபின்சன் அதை லெக் ஸ்பின் என்று நினைத்து ஆட முற்பட்டார். ஆனால் பந்து எதிர்பார்த்ததை விட வேகமாக உள்ளே வந்தது. ராபின்சன் தூக்கி அடிக்க முயன்று டைமிங் மிஸ் ஆகி அது நேராக சிவம் துபேவின் கைகளில் தஞ்சம் புகுந்தது. முதல் விக்கெட். வருண் சக்கரவர்த்தி இந்திய அணிக்கு மிக தேவையான பிரேக் த்ரூவை கொடுத்தார். மைதானமே மீண்டும் அதிர்ந்தது. ஆனால் மறுமுனையில் கிளென் பிலிப்ஸ் மற்றும் மார்க் சாப்மன் தொடர்ந்து அதிரடி காட்டிக் கொண்டிருந்தனர். குறிப்பாக சாப்மன் சுழற்பந்து வீச்சை நன்றாக ஆடக்கூடியவர். இங்கேதான் வருண் சக்கரவர்த்தியின் அனுபவம் கை கொடுத்தது. பதிமூன்றாவது ஓவர். ஆட்டம் மிக முக்கியமான கட்டத்தில் இருந்தது. சாப்மன் முப்பத்தி ஒன்பது ரன்களில் இருந்தார். வருண் சக்கரவர்த்தி மீண்டும் பந்து வீச வந்தார். முதல் இரண்டு பந்துகளை டாட் பால்களாக வீசி அழுத்தத்தை உண்டாக்கினார். மூன்றாவது பந்து, இது ஒரு மேஜிக். வருண் சற்று வேகம் குறைத்து பந்தை ஆஃப் ஸ்டம்பிற்கு வெளியே வைத்தார். சாப்மன் அதை ஸ்வீப் செய்ய முயன்றார். ஆனால் பந்து தரையோடு ஒட்டி வந்து பேட்டின் விளிம்பில் பட்டு ஸ்டம்புகளை தாக்கியது போலிருந்தது. அல்லது இறுதியில் அது ஒரு எளிய கேட்ச் வாய்ப்பாக மாறியது. இல்லை, மன்னிக்கவும், அது ஒரு கிளீன் போல்ட் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பந்தை அவர் ஏமாற்றியது.
வருண் சக்கரவர்த்தியின் நான்கு ஓவர்கள் மிக மிக முக்கியமானவை. இந்த ரன் குவிப்பு பிச்சிலும் அவர் நான்கு ஓவர்களில் வெறும் முப்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து இரண்டு முக்கியமான விக்கெட்டுகளை கைப்பற்றினார். மற்ற பந்துவீச்சாளர்கள் ஓவருக்கு பத்து பன்னிரண்டு ரன்கள் என வாரி வழங்கின நிலையில் வருண் மட்டும் ரன் வேகத்தை கட்டுப்படுத்தி விக்கெட்டுகளையும் வீழ்த்தி நியூசிலாந்து அணியின் நம்பிக்கையை உடைத்தார். குறிப்பாக கிளென் பிலிப்ஸ் அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்தபோது வருண் அவரை திணறவிட்ட விதம் அருமை. பிலிப்ஸ் இறங்கி வந்து அடிக்க முயன்ற போதெல்லாம் வருண் லென்த்தை மாற்றி அவரை முடக்கி போட்டார். இறுதியில் இந்திய அணி நாற்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தது அபிஷேக் சர்மாவின் அந்த எண்பத்தி நான்கு ரன்கள். அதை வெற்றியாக மாற்றிக் காட்டியதில் வருண் சக்கரவர்த்தியின் அந்த இரண்டு விக்கெட்டுகளும் சிக்கனமான பந்துவீச்சுக்கும் பெரும் பங்கு உண்டு. இன்று நாக்பூரில் நாம் பார்த்தது வெறும் கிரிக்கெட் போட்டியல்ல, இரண்டு தனித்துவமான திறமையாளர்களின் சங்கமம். ஒருவர் பந்துகளை சிக்ஸருக்கு பறக்கவிடும் பேட்டிங் புயல் அபிஷேக் சர்மா, மற்றொருவர் பந்துவீச்சால் பேட்ஸ்மேன்களை குழப்பும் சுழல் சூறாவளி வருண் சக்கரவர்த்தி. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி தொடரில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் என முன்னிலை வகிக்கிறது. அடுத்த போட்டியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.